வணக்கம். எல்லாத்துக்கும் என்னுடைய இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிக்கிறோம். ஆனால் உண்மையாகவே நமக்கெல்லாம் சுதந்திரம் கிடச்சிருச்சா? நமக்கு அப்படிங்கிறத விட இந்த நாட்டின் இந்தியா பெண்களுக்கு வந்து சுதந்திரம் கிடச்சிருச்சா? சின்ன குட்டி பிள்ளைகளுக்கெல்லாம் பயமாக இருக்கா இல்லையா? எதை பற்றி பேச வரேன்னு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த பாலியல் சீண்டல், எங்கே பாரு பாலியல். சின்ன குழந்தைகளை வந்து பக்கத்து வீட்டில் விட்டுட்டு போக முடிய மாட்டேது, நம்பி சொந்தக்காரங்க வீட்டில் விட்டுட்டு போக மாட்டேது. என்ன நடக்குது, எங்கே போகுது இந்த நாடு? அவ்வளோ கேவலமாக போச்சா காமங்கிறது? அதை ஏன்டா சின்ன பிள்ளைய மனசில் போய் திணிக்கிறீங்க? அது என்னடா பண்ணுச்சு? கடவுளும் தெய்வமும் ஒன்றுன்னு தான் சொல்கிறோம். ஆனால் எங்கே இருக்குது? வெறும் வாயில தான் சொல்கிறோம். ஆனால் குழந்தைங்க 10-11 வயசு பிள்ளைகளுக்கு என்னடா தெரியும் காமத்தை பற்றி? லூசு மாதிரி பண்ணுறீங்க. என்னடா பாவம் பண்ணுச்சு உங்களுக்கு? தப்பாக நினச்சிக்காதீங்க. காமம் அப்படிங்கிறது வந்துட்டு அது ஒரு வகையான உடல் பசி இல்லையா? ஒரு கணவனும் மனைவியும் அவங்க அன்பை வெளிப்படுத்துறது தான் காமம் இல்லையா? அதை ஏன்டா போய் சின்ன பச்சை மண்ணுக்கிட்ட போய் பண்ணுறீங்க? அதாவது நம்ம நாடோட சட்டம் சரியில்லை. இதே வந்து துபாய் அது மாதிரி கண்ட்ரிலெல்லாம் இப்படியெல்லாம் பண்ணால் வெட்டிடுவாங்க. இங்கே வந்து அதெல்லாம் இல்லை இல்லை, அதான் பிரச்சனை. தூக்கி ஃபோக் சோலப்பாக போடுறோம், வேற ஒன்றுமே இல்லை. வேற ஏதாவது சட்டம் இருக்கா? வேற எதுவுமே இல்லை. இருக்குது, ஆனால் நம்ம இதில் கொண்டு வரதில்லை. எங்கே பார்த்தாலும் ஏதாச்சும் ஒரு இதை சொல்லிடுறோம், மனித உரிமை மீறல் அப்படின்னு சொல்லிடுறோம். ஆனால் இது குழந்தைகளுக்கு நடக்கிறது வந்து மனித உரிமை இல்லையா? சரி, நான் இதை பற்றி பேசினா நீ பெரிய ஒழுக்கமான்பீங்க. நான் வந்து அழகத்தான் ரசிப்ப மொழியை அனுபவிக்க மாட்டோம், சரியா? அனுபவிக்கணும் அப்படின்னு நினைக்க மாட்டோம். இதே வந்து தெரியாமல் கேட்குறேன். இப்போ ஒரு பொண்ணு வந்து ஒரு லேடி, அவங்க வந்து ஒரு வீடியோ போடுறாங்க அல்லது ஒரு லைவ் பண்ணுறாங்க, ஏதோ ஒரு சோசியல் மீடியாவில் லைவ் பண்ணுறாங்கன்னா போய் கேவலமாக பேசுகிறீங்க. படுக்க வரையா அது இதுன்னு ரொம்ப, அதாவது அவங்க வந்து எதுக்காக லைவ் பண்ணுறாங்கங்கிறது நமக்கு தெரியாது, வீடியோ போடுறாங்கன்னு எனக்கு தெரியாது, ஒரு டைம் பாஸ்க்காக இருக்கும். அதே ஏன்டா நீங்கள் போய் கேவலமாக பேசுகிறீங்க? அதே மாதிரி ஒரு ஆம்பளை போட்டாலும் சரி, இன்க்ளூடு நானும் கூட தான் லைவ் யூடியூப்பில் வீடியோ லைவ் பண்ணுறேன், வீடியோ போடுறேன், ஷார்ட்ஸ் போடுறேன், எல்லாமே பண்ணுறேன். கேவலமாக தான் பேசுகிறீங்க. உங்கள் அம்மாட்ட வரேன், பொண்டாட்டிகிட்ட வரேன், அக்காட்ட வரேன், தங்கச்சிட்டு வரேன், இப்படி கேவலமாக பேசுகிறீங்க. டே, நான் கேட்குறது உங்கள் வீட்டில் இருக்க அம்மா, தங்கச்சி, அக்கா, உன் பொண்டாட்டி, இவங்களுக்கு இருக்கிறதானே அடுத்தவங்க வீட்லேயும் இருக்கும்.
இவங்களுக்கு உடம்புல என்ன இருக்கோ அதே தான் அடுத்த பெண்களுக்கும் இருக்கும் இல்லையா? அதே ஏன்டா தப்பாக பேசுகிறீங்க? என்ன பிரச்சனைடா உங்களுக்கு? எனக்கு தெரியல. கலியுகம் அப்படிங்கிறது வந்துட்டு எப்படி இருக்குது தெரியுமா? இது நாயுகம்ங்கிற மாதிரி இருக்குது. நாய் அதுக்குன்னு வந்துட்டு அதிகம் திட்டிடாதீங்கப்பா. நாய் தான் வந்து எல்லா இதுவும் அப்படியே ஜோடியாக தெரியும். அது மாதிரி மனுஷன் வந்து இப்போ எல்லா பக்கமும் வாய் வைக்க ஆரம்பிக்கிறீங்க. நான் உங்களுக்கு கெஞ்சி கேட்டுக்கிறேன்டா, தயவுசெய்து குழந்தைகளை வந்து விடுங்க ப்ளீஸ், சரியா? இப்போ உங்களோட காமத்தை கொண்டு போய் குழந்தைகளை திணிக்காதீங்க, மறுபடியும் மறுபடியும் கேட்டுக்கிறேன், சரியா? பாவம் பிஞ்சு மண்ணுங்க, அதுக்கிட்ட போய் என்னடா தெரியும்? அன்னைக்கு ஏதோ ஒரு இதில் போய் ஒரு 11 வயசு குழந்தைய போட்டு மூஞ்செல்லாம் புரண்டி அக்க போர் பண்ணி வச்சுருக்கீங்க. டேய் பாவம்டா அதுதான், என்னடா பாவம் பண்ணுச்சு? ஆண்டவன் வந்து பார்த்துட்டே தான் இருப்பான், விடமாட்டான். ஒரு நாள் கண்டிப்பாக இது ஒரு முடிவுகள் வரும், வராமல் இருக்காது. பெற்றோர்களுக்கு ஒரு நான் வேண்டுகோள் வச்சுக்கிறேன், முடிஞ்ச வரைக்கும் பெண் பிள்ளைகளை வந்து தனியாக விடாதீங்க, சரியா? தயவுசெய்து பாதுகாப்பாக இருங்க. நம்ம 1008 வேலைகள் இருக்கும் நமக்கு, அதெல்லாமே பார்த்து தான் ஆகணும். முடிஞ்ச வரைக்கும் பெண்களுக்கு, அதாவது சின்ன பிள்ளைகளுக்கும் சரி பெரிய பெண்களுக்கும் சரி, கொஞ்சம் தயவுசெய்து மாறாப்பு போட்டு பழக்கி விடுங்க. நம்ம வந்து அதை வந்து இன்றைக்கி வந்து ட்ரெண்டிங் அப்படி இப்படின்னு என்ன வேணாலும் சொல்கிறோம். ஆனால் பார்க்குறவங்க கண்ணுக்கு வித்தியாசமாக தெரியுது. அதை வந்து தப்பான கோணத்தில் தான் பார்க்குறாங்க. அதுக்கு நம்ம இடம் கொடுக்க வேண்டாமே, சரியா? ஏதாச்சும் தப்பாக பேசியிருந்தால் மன்னிச்சுக்கோங்க, ஓகேவா? இது ஒரு விழிப்புணர்ச்சி தான் பேசினேன். எனிவே எல்லாருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். நான் சொன்னதை கொஞ்சம் யோசிச்சு செய்யுங்கப்பா, தயவுசெய்து. தவறாக ஏதாச்சும் பேசியிருந்தால் மன்னிச்சுக்கோங்க. ஓகே, பாய், சி you. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.